இன்னைக்கு நாங்க பார்க்கிறோம், இந்த இறையச்சம் என்பது உண்மையிலேயே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான்னு கேட்டால் அந்த இறையச்சம் நம்முடைய வாழ்க்கையில கிடையாது. இதை நாங்க மறுத்தால் கூட நிதர்சனமாக உண்மையாக பேச வேண்டிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த இறையச்சத்தை நாங்க சுமந்திருக்கிறோமா என்று கேட்டா அந்த இறையச்சம் நம்ம இடத்துல கிடையாது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சிகளும் இவ்வையகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அமைதியும் கிருபையும் எம் உயிரிலும் மேலான சத்திய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை அனுதினம் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், வாழ்ந்து மரணித்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கும் நல்லோர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
அல்லாஹினுடைய அருட்பெரும் கிருபையினால் இஸ்லாம் கூறும் சிறந்தோர் என்ற தலைப்பினூடாக நேற்றைய தினம் தொடர் உரை ஆரம்பிக்கப்பட்டு இன்றைய இரண்டாவது நாளாக இந்த இடத்திலே நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். பொதுவாக நேற்றைய தினத்தில் நாங்கள் பார்த்த உரையில் இறை நம்பிக்கை கொண்ட மக்கள் அல்லாஹ்விடத்தில் மிக சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு இஸ்லாம் கூறக்கூடிய செய்திகள் சம்பந்தமாக நாங்கள் அறிந்திருந்தோம். இன்றைய தினம் அந்த இறை நம்பிக்கையோடு சேர்த்து ஒரு மனிதனுக்கு இறை அச்சமும் மிகப்பெரிய அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த இறையச்சத்தை சுமந்த மக்களும் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய சில விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். நாம் வாழக்கூடிய உலகத்திலே இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியிருக்கின்றான். இந்த இறை நம்பிக்கையை சுமந்திருக்கக்கூடிய நாங்கள் இந்த இறை நம்பிக்கையோடு சேர்த்து அல்லாஹுவை பயப்படக்கூடிய செயற்பாடும் நம்முடைய வாழ்க்கையில் மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இறைவனை பயந்து நடப்பதென்பது ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, ஒரு மனிதனுடைய சமூக ரீதியான வாழ்க்கையிலும் சரி, மிகப்பெரிய அவசியமான ஒரு விடயமாக இது இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு இன்றைய உலகத்திலே குற்றம் செய்யக்கூடிய நபர்களுக்கு எவ்வளவுதான் சட்டங்கள் இயற்றப்பட்டிருந்தாலும், எவ்வளவுதான் தண்டனைகளை விரிவான முறையில் கொடுத்து கொண்டிருந்தாலும், அந்த மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய குற்றச் செயல்கள், குற்றத்தை செய்யக்கூடிய அந்த விடயங்கள் குறைந்திருக்கிறதா என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் அதிகமான மக்களிடத்திலே அந்த குற்றங்கள் குறைந்திருப்பதை காண முடியவில்லை. இன்றைய நம்முடைய இலங்கை திருநாட்டை எடுத்துக்கொண்டாலும் இன்னைக்கு சமூக வலைத்தளங்களை திறக்கக்கூடிய நேரத்தில் எத்தனையோ விதமான குற்ற செயல்களை நாங்கள் கண்களினூடாக பார்க்கின்றோம். திருட்டுகளாக இருக்கலாம், கொலைகளாக இருக்கலாம், பெண்களுக்கு எதிரான வன்முறைகளாக இருக்கலாம். இப்படி பல விடயங்களை அடுக்கிக் கொண்டே போக முடியும். மனிதனுடைய வாழ்க்கையில் அவ்வளவு சர்வ சாதாரணமாக குற்ற செயற்பாடுகள் மலிந்து கிடக்கின்றது. இதற்கான தண்டனை சட்டங்கள் குறைவாக இருக்கிறதா என்று பார்த்தாலும் கூட, தண்டனைகளினுடைய படித்தரங்கள் உயர்ந்திருந்த சந்தர்ப்பத்தில் கூட, உயர்ந்திருக்கக்கூடிய வேளைகளில் கூட இந்த குற்ற செயல்கள் மலியக்கூடிய சூழ்நிலைகள் கிடையாது. மனிதர்கள் என்ன செய்றாங்க, இன்னைக்கு அந்த சட்டக்கோவைகளை எல்லாம் தாண்டி மக்களுக்கு மத்தியில் அந்த பயம் என்ற உணர்வே இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹுவை யார் நம்பி இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் ஒரு இறைவனை என்ன செய்யறாங்க, தன்னை படைத்தவன் என்ற அடிப்படையில் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, அந்த இறை நம்பிக்கையாளர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இறையச்சம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அந்த மனிதன் செய்யக்கூடிய குற்ற செயற்பாடுகளில் இருந்து அந்த மனிதனை தடுக்க ஆரம்பித்து விடுகின்றது.
அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் குற்ற செயல்களில் ஈடுபடாதது மாத்திரமல்லாமல் நற்காரியங்களில் அந்த மனிதன் கவனம் செலுத்துவதற்கும் அந்த இறையச்சம் என்பது மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கிறது என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதனால் தான் இஸ்லாம் என்ன செய்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்வை பயப்படக்கூடிய மக்களையும் இஸ்லாம் கூறக்கூடிய சிறந்தோர்களுடைய பட்டியலில் சேர்க்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதை அல்லாஹ் திருமறை குர்ஆனின் மூலமாக மிக தெளிவான முறையில் எடுத்து சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன்ல வரக்கூடிய 49வது அத்தியாயத்தினுடைய 13வது வசனம். இதுல அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல, யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் அவ் உன்சா. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இப்படி மனிதர்களே உங்களை ஓர் ஆண் ஓர் பெண்ணில் இருந்து நாங்கள் என்ன செய்தோம், படைத்திருக்கிறோம். வஜஅல்னாக்கும் சுஊபன் வ கபாயில லிதஆரஃபு. நீங்கள் ஒருவருக்கொருவர் அறிந்து கொள்வதற்காக வேண்டி என்ன செய்திருக்கிறோம், உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் அமைத்து வைத்திருக்கிறோம் என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உலகத்தில் பெருமை பாராட்டிக் கொள்ளவும், மக்களுக்கு மத்தியில் என்னுடைய பரம்பரை யார் என்று தெரியுமா என்று பேசிக்கொள்ளவும் உலகத்திலே மக்களை டிஃபரண்டான கிளைகள் அல்லாஹ் படைக்கவில்லை, கோத்திரங்களாக அல்லாஹ் அமைக்கவில்லை. உலகத்திலே ஒரு மனிதனுக்கு குடும்ப அமைப்பை கொடுப்பது, உலக வாழ்க்கையிலே ஒரு மனிதனுக்கு சிறப்பான வாழ்க்கை செல்வங்களை கொடுப்பது என்பது அல்லாஹ்வினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை. ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த அமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா இதை சொல்லிவிட்டு என்ன சொல்கின்றான், இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும். யார் அல்லாஹ்விடத்தில் சிறந்த மனிதர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய மக்கள் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக தெளிவுபடுத்துகின்றான். இது அல்லாஹு தாலா மாத்திரமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவுபடுத்துகின்றார்கள். ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து சில மக்கள் கேட்கின்றார்கள், கீழே யா ரசூலல்லாஹ் மன் அக்ரமுன் நாஸ், மக்களிலே மிக சிறந்தவர்கள் யாராக இருக்கின்றார்கள்? எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் உலகத்தில் வாழ்கின்றார்கள். நம்முடைய சமூகத்திலும் ஈமானை சுமந்த மக்கள் இருக்கின்றார்கள். இஸ்லாமிய சமூகத்திலாக நாங்கள் உலகத்திலே வாழ்க்கை நடாத்தி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுடைய சமூகத்திலே எங்களுடைய மக்களிலே யார் சிறந்தவராக இருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் என்ன செய்றாங்க, அந்த மக்கள் கேள்வியாக கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், கால அத்துக்காகும், யாரெல்லாம் அவர்களில் அல்லாஹ்வை பயப்பட்டு நடக்கின்றார்களோ, யாரெல்லாம் அவர்களில் அல்லாஹ்வை இறையச்சமுடையவராக அவர்கள் இருக்கின்றார்களோ அந்த மக்கள் தான் அவர்களில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளப்படுத்துகின்றார்கள். இன்னைக்கு நாங்க பார்க்கிறோம், இந்த இறையச்சம் என்பது உண்மையிலேயே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான்னு கேட்டால் அந்த இறையச்சம் நம்முடைய வாழ்க்கையில கிடையாது.
இதை நாங்கள் மறுத்தால் கூட நிதர்சனமாக உண்மையாக பேச வேண்டிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த இறையச்சத்தை நாங்க சுமந்திருக்கிறோமா என்று கேட்டா அந்த இறையச்சம் நம்மிடத்துல கிடையாது. நம்முடைய இறையச்சம் எல்லாம் எப்பொழுது நம்மிடத்தில் இருந்து வெளிப்படுகிறது என்று பார்க்கக்கூடிய நேரத்தில், ஒரு தொழுகைக்காக வேண்டி ஒரு பள்ளிவாசலுக்குள்ள நுழைகின்றோம். ஒரு பயான் கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வை பற்றிய செய்திகள் நம்மிடத்தில் சொல்லப்படுகின்றது. இந்த நேரத்தில் மாத்திரம்தான் நம்முடைய இறையச்சம் என்ன செய்கிறது, வெளிப்படுகிறது. இதனால் அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லக்கூடிய, இஸ்லாம் சொல்லக்கூடிய இறையச்சமுடையவர்களுடைய பட்டியலில், சிறந்தவர்களுடைய பட்டியலில் நாங்கள் ஆகிவிட முடியாது. இது ஒரு போலியான ஒரு இறையச்சம். இந்த இறையச்சம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் டெம்பரரியாக இருக்கக்கூடிய ஒரு இறையச்சம். இந்த இறையச்சத்திற்கு அல்லாஹ்விடத்தில் சிறப்பு கிடையாது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் இவர்களை சிறந்தவர்களாக காட்டவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலே இவர்களை சிறந்தவர்களாக அடையாளப்படுத்தவில்லை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காட்டக்கூடிய இஸ்லாம் சொல்லக்கூடிய இறையச்சமுடையவர்கள் யார் என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் வணக்க வழிபாடுகளில் மாத்திரமல்லாமல் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடியவர்களைத்தான் இந்த சிறந்தவர்களுடைய பட்டியலில் என்ன செய்கிறது, இஸ்லாம் சேர்க்கின்றது. எனக்கு நம்மிடத்தில் அந்த இறையச்சம் கிடையாது. எனக்கு பள்ளி வாயிலை விட்டு நாங்கள் வெளியே செல்லக்கூடிய நேரத்தில், ஒரு தொழுகையை முடித்து விட்டு நாங்கள் நம்முடைய வீடுகளுக்கு திரும்பக்கூடிய சந்தர்ப்பத்தில், எங்களுடைய வியாபார தலங்கள்ல, எங்களுடைய சமூக செயற்பாடுகள்ல, எங்களுடைய பிள்ளைகள் வளர்க்கக்கூடிய வேலைகள்ல, எங்களுடைய குடும்பத்தினர்களோடு உறவாடக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல எல்லாம் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய செயற்பாடு நமக்கு கிடையாது. நமக்கு எப்பொழுது அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய செயற்பாடு வருகின்றது என்று சொன்னால், எப்பொழுது அல்லாஹ்வை நாங்கள் அஞ்சக்கூடிய நிலையில் இருக்கிறோம் என்று சொன்னால், வந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி தக்பீர் கட்டக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அச்சம் வருகின்றது. இதுவே ஒரு வியாபார தலத்தை எடுத்து பாருங்கள். தன்னுடைய வியாபார பொருளை விற்பதற்காக வேண்டி மக்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். தரமில்லாத பொருட்களை தரமான பொருட்கள் என்று பொய் சொல்லி வியாபாரம் செய்யக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். எத்தனையோ மனிதர்களுக்கு அநீதி இழைக்கக்கூடிய செயற்பாடுகளை சமூகத்திலே பார்க்க முடிகிறது. இவர்களெல்லாம் அல்லாஹ்வை தொழக்கூடியவர்களாக இருந்து கொண்டு, அல்லாஹ்வை வணக்க வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டு செய்யக்கூடிய செயற்பாடுகள் தான் இது. அநேகமான மக்களிடத்தில் இந்த நிலை தான் இருக்கின்றது. ரோட்டால ஒருத்தர் பயணம் செஞ்சு போறாரு, அவருக்கு தடையாக அந்த பயணத்திலே யாராவது குறுக்கே வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவருடைய இறையச்சம் புரிந்துவிடும். ஒருத்தர் என்ன செய்யறாரு, ஒரு வாகனத்துல போய் கொண்டிருக்கிறாரு. போகக்கூடிய நேரத்துல பாதையில தவறுதலாக ஒருவர் என்ன செஞ்சிட்டாரு, அவருடைய வாகனத்துக்கு முன்னால குறுக்கறுத்து விட்டார் என்று சொன்னா அவருடைய இறையச்சம் அந்த இடத்துல வெளிப்பட ஆரம்பித்து விடும். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லக்கூடிய அந்த அச்ச உணர்வு அந்த இடத்துல என்ன செய்ய மாட்டார், சுமக்க மாட்டாரு. தன்னுடைய பொருளாதாரத்தில் ஏதாவது ஒரு நஷ்டம் ஏற்படக்கூடிய வகையிலே யாராவது ஒரு மனிதர் நடந்து கொண்டார் என்று சொன்னால், தான் வேலைக்கு அமர்த்திய ஒரு இளைஞனோ ஒரு சிறுவனோ என்ன செய்கிறான், அந்த இடத்துல வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இவருடைய பொருளாதாரம் இழக்கக்கூடிய வகையில் என்ன செய்கிறாரு, அந்த இளைஞன் செயற்படுகிறான் என்று சொன்னால் அந்த இடத்துல இந்த மனிதனுடைய இரையச்சம் வெளிப்பட ஆரம்பித்து விடும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வை அந்த இடத்தில் அவர்கள் பயப்படுவது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரையச்சத்தை நமக்கு வழிகாட்டவில்லை. இந்த இரையச்சத்தை, இந்த போலியான இரையச்சத்தை சுமந்திருக்கக்கூடிய மக்களை இஸ்லாமிய மார்க்கம் சிறந்தோர்களுடைய பட்டியலில் சேர்க்கல. அப்ப யாரை இந்த சிறந்தோர்களுடைய பட்டியலில் சேர்க்கிறது என்பதை அல்லாஹ்வுடைய தூதருடைய சில செய்திகள் நமக்கு விளங்கப்படுத்துகிறது. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே வருகின்றார்கள். வந்து என்ன கேட்கிறாங்க? யா ரசூலல்லாஹ் அவுசினி, அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு நீங்கள் உபதேசியுங்கள், எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் உபதேசியுங்கள், ஏதாவது ஒன்றை நீங்கள் எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த அவ் ஐனமா குன்த. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ எங்கிருந்த போதிலும் அல்லாஹ்வை நீ பயப்பட வேண்டும். நீ எந்த இடத்திலே இருந்தாலும் நீ அல்லாஹ்வை நீ பயப்படக்கூடியவனாக இருக்க வேண்டும். உன்னுடைய எல்லா செயற்பாடுகளிலையும் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய நிலை வருகிறது என்று சொன்னால் அதுதான் நான் உனக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உபதேசம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இரையச்சம் என்று சொன்னால் என்ன என்பதை பாடம் படிப்பித்து கொடுக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரையச்சத்தை தான் என்ன செய்யறாங்க, நம்மிடத்திலே வர வேண்டும். அப்படி வரக்கூடிய மக்களைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் அடையாளம் காட்டுகிறது. இவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள், இவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டிய அந்த சிறந்தவர்களுடைய பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு விளங்கப்படுத்துகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல பல சம்பவங்களை நாங்க பார்க்கிறோம். அபு மசூதுல் பத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு மிக முக்கியமான ஒரு சஹாபி. இந்த சஹாபி என்ன செய்றாரு, தன்னுடைய அடிமையை கோபத்தினால் சாட்டையால் வெளுத்து கொண்டிருக்கிறார். கடுமையான முறையில் என்ன செய்றார், அடிச்சு கொண்டிருக்கிறார். அந்த அடிமை என்ன செஞ்சிட்டார், அவருடைய வேலைகள்ல ஒரு பிழை விட்டதினுடைய வெளிப்பாடு இவருக்கு கோபம் என்ன செஞ்சிட்டு மிகைத்து விட்டது. என்ன செய்யறாரு, சாட்டையால கண்மூடித்தனமாக அடித்துக் கொண்டிருக்கிறார் தன்னுடைய அடிமையை. அடிமையை வந்துட்டு எப்படி வேணாலும் என்ன செய்ய முடியும், அரபியர்கள் வந்துட்டு அடிமைகளை என்ன செய்வாங்க, காசு கொடுத்து வாங்குவாங்க. வாங்கிவிட்டு அவர்களுக்கு தேவையான அடிப்படையில் என்ன செய்வாங்க, அடிமைகளை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வழக்கம் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருந்துச்சு. அப்ப அந்த அடிமைகள் பிழை செய்யக்கூடிய நேரத்தில் சில வேளைகளில் என்ன செய்வாங்க, அந்த அடிமையை வாங்கிய எஜமானர்கள் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. இவரும் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அபு மசூதுல் பத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதே போன்று தன்னுடைய அடிமைக்கு என்ன செய்யறாங்க, தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க அவர் செஞ்ச பிழைக்காக வேண்டி.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழியால் அப்படியே கடந்து போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழியால் என்ன செய்றாங்க, அப்படியே கடந்து போகின்றார்கள். போகக்கூடிய நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் அழைப்பது கூட தெரியாமல் அவருடைய கோபத்தினுடைய மிகுதியினால் தன்னுடைய அடிமையை போட்டு அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து கொண்டு அப்படியே என்ன செய்றாங்க, அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நெருங்குறாங்க. அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை என்ன செய்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருங்குகின்றார்கள். ரசூலுல்லாஹ் தான் வருகிறார் என்பதை அறியாத அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யாரோ நம்மை நெருங்கி வருகிறார் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை அறிஞ்சு கொள்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகிலே வந்து சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தவுடன் அப்படியே சாட்டை கீழே போடுறாங்க. கீழே போடக்கூடிய சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து ஒரே ஒரு வார்த்தையை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? யஅலம் அபா மஸ்ஊத், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், அறிந்து கொள்ளுங்கள் அபூ மஸ்ஊதே, இன்னல்லாஹ அக்தரு அலைக்க மின்க அலா ஹாதல் குலாம், நீங்கள் இந்த சிறுவனை எப்படி நீங்கள் அடிப்பதற்கு நீங்கள் சக்தி படைத்திருக்கின்றீர்களோ, எப்படி நீங்கள் எஜமானுடைய அந்தஸ்தில் இருந்து கொண்டு இந்த சிறுவனை நீங்கள் தண்டிப்பதற்கு நீங்கள் சக்தி படைத்திருக்கின்றீர்களோ, இதை விட வேகமாக உங்களை தண்டிப்பதற்கு அல்லாஹ் சக்தி உள்ளவனாக இருக்கிறான். அதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது அபூ மசூதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடத்திலே சொல்கின்றார்கள். சாட்டையை கீழே போட்டுவிட்டு அந்த அறிவிப்பாளராக இருக்கக்கூடிய அபூ மசூத் அல் பத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த வார்த்தைக்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் என்னை தண்டிப்பான் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையின் இடத்திலே சொன்னதற்கு பின்னால் லா அல்ரிபு மம்லூக்கன் பஅதஹு அபதா, அவர் என்ன சொல்கின்றார், அதற்கு பின்னால் என்னுடைய அடிமையை ஒரு காலமும் நான் அதற்கு பின்னால் அடித்தது கிடையாது. அதற்கு பின்னால ஒரு காலமும் என்னுடைய அடிமையை நான் அடித்தது கிடையாது. அந்த அளவுக்கு அல்லாஹ்வை பயப்பட்டார்கள் சஹாபாக்கள். அந்த அளவுக்கு அவர்களுடைய இறையச்சத்தை எல்லா இடங்களிலும் வெளிப்படுத்தினார்கள் சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு மாறு செய்யாமல் உடனடியாக அதற்கு கட்டுப்பட்டு நடந்தார்கள் சஹாபாக்கள். மது விலக்கு வருகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மதுவை அருந்தக்கூடாது என்று சொல்லக்கூடிய இறைவசனம் இறக்கப்படுகின்றது. பல சஹாபாக்கள் தங்களுடைய வீட்டில் என்ன செய்றாங்க, மது ஹராமாக்கப்படுவதற்கு முன்னாலே அதை வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பாளரை வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கின்றார்கள், அறிவிப்பு செய்கின்றார்கள், மது தடை செய்யப்பட்டு விட்டது என்று சொல்லக்கூடிய வசனத்தை சஹாபாக்களுக்கு மத்தியில் சொல்லக்கூடிய நேரத்தில் தன்னுடைய பொருளாதாரத்தை அவர்கள் யோசிக்கவில்லை. தன்னுடைய பொருளாதாரம் இழந்துவிடும் என்பதை அவர்கள் பயப்படவில்லை. எதற்கு பயப்பட்டார்கள்? அல்லாஹ்வுடைய தண்டனைக்குட்பட்ட மனிதனாக நான் மாறிவிடுவேனோ, அல்லாஹ்வுடைய தண்டனைக்குட்பட்ட மனிதனாக நான் உலகத்தில் மாறிவிடுவேனோ, மறுமையில் நான் என்னை அல்லாஹ் மிக வேதனை செய்யக்கூடிய அந்த நரகத்தில் என்னை போட்டு விடுவானோ என்று சொல்லக்கூடிய அச்சத்தினுடைய வெளிப்பாடு சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், மதீனா எங்கிலும் அந்த மதுக்களினுடைய ஆறுகள் ஓடக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்தோம். அந்த அளவுக்கு என்ன செய்யறாங்க சஹாபாக்கள், அல்லாஹ்வை எல்லா நிலைகளிலும் பயப்பட ஆரம்பித்தார்கள். மரணத்தினுடைய தருவாயில கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் அல்லாஹ்வை பயப்படுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிக முக்கியமான ஒரு சஹாபி அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரண தருவாயில் இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மிக நட்பெயர் கொண்ட ஒரு சஹாபி தான் இந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபியாக இருந்த இவர் மரண தருவாயை நெருங்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே, இறக்கும் தருவாயிலே இருக்கக்கூடிய நேரத்திலே மக்கள் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறார்கள். என்ன செய்யறாங்க? கடுமையான முறையில அழ ஆரம்பிக்கின்றார்கள். தன்னுடைய முகத்தை மக்களை விட்டும் அப்புறப்படுத்தி மற்ற பக்கம் திரும்பிக் கொண்டு என்ன செய்யறாங்க? அழ ஆரம்பிக்கின்றார்கள். கடுமையான முறையில் என்ன செய்யறாங்க? அழுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மகன் பாப்பாவுக்கு ஆறுதல் சொல்றார். அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன் என்ன செய்றாரு? பாப்பாவுக்கு ஆறுதல் சொல்றார். எனக்கு சாதாரணமாக நாங்க அதை பார்ப்போமா இல்லையா? பாப்பா கவலையில் இருக்கிறாங்க, உம்மா கவலையில் இருக்கிறாங்கன்னு சொன்னா உடனடியாக என்ன செய்வாங்க? மகன்கள் வந்துட்டு ஆறுதல் சொல்ல ஆரம்பிப்பார்கள். மகனுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா வாப்பா உமாவும் என்ன செய்வாங்க? அவங்களுக்கு வந்துட்டு எத்தனை வயதானாலும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பிப்பார்கள். இதே நிலைப்பாடு அந்த இடத்திலே நடந்தேறுகின்றது. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன் என்ன சொல்றாரு? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு இன்ன இன்ன சிறப்புகளை சொல்லவில்லையா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாயினால் நீங்கள் ஒரு சிறந்தவர் என்று சொல்லக்கூடிய அடையாளத்தை அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு தரவில்லையா? அல்லாஹ்வுடைய தூதருடைய சமூகத்திலே அத்தனை சஹாபாக்கள் இருக்கக்கூடிய நேரத்திலே உங்களை பெருமைப்படும்படி அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைகள் அமையவில்லையா என்று சொல்லிட்டு என்ன செய்றாரு? தன்னுடைய தந்தைக்கு அந்த வேளையிலே ஆறுதல் சொல்கின்றார். தந்தை என்ன சொல்றாரு? தன்னுடைய புதல்வரை பார்த்து, அவருடைய மகனை பார்த்து என்ன செய்றாரு? முகத்தை திருப்பிக் கொண்டு சொல்கின்றார், என்னுடைய வாழ்நாட்களில் நான் சேமித்த சேமிப்புகளிலேயே மிகவும் சிறந்த சேமிப்பு எதுவென்று சொன்னால், அல்லாஹுவை என்னுடைய இறைவனாகவும் அல்லாஹுனுடைய தூதரை நான் என்னுடைய இறை தூதராகவும் நான் ஏற்றுக்கொண்டதுதான் என்னுடைய வாழ்நாட்களில் நான் சேமித்த சேமிப்புகளிலேயே மிக சிறந்த சேமிப்பாக இருக்கிறது. இதை சொல்லிவிட்டு என்ன சொல்கிறார் தெரியுமா? என்னுடைய வாழ்நாட்காலங்களை, என்னுடைய காலகட்டங்களை மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். அதில் முதலாவது காலகட்டத்திலே நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? இந்த உலகத்திலேயே என்னை போன்று அல்லாஹ்வுடைய தூதரை வெறுக்கக்கூடியவர்களில் யாருமே என்னை போன்று அல்லாஹ்வுடைய தூதரை வெறுத்தது கிடையாது. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை வெறுக்கக்கூடியவனாக இருந்தேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்னுடைய கண்களில் பட்டார்கள் என்று சொன்னால் அவரை கொலை செய்துவிட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களில் நானும் ஒருவனாக இருந்து கொண்டிருந்தேன். என்னுடைய வாழ்க்கையின் முதலாவது கட்டம் இது. இரண்டாவது கட்டத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அல்லாஹு தாலா இந்த புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை தந்தான். அந்த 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 சந்தர்ப்பத்திற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்கள் என்னை போன்று அவரை நேசிக்கக்கூடியவர்கள் யாரும் இருந்தது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய கையை பிடித்து நான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன். இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி நான் எதையும் செய்வேன் என்று சொல்லக்கூடிய உடன்பாட்டிற்கு நான் வந்தேன். அந்த காலகட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கக்கூடியவர்களில் அவ்வளவு சிறப்பான ஒருவனாக அல்லாஹ்வுடைய தூதரை நான் நேசித்தேன். எந்த அளவுக்கு சொல்கிறார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த முகத்தை, அந்த உருவத்தை முழுமையாக கண்ணிறைய நான் பார்த்தது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் அவர்களின் மீது கொண்ட அந்த நேசத்தினுடைய வெளிப்பாடு எந்த அளவுக்கு இருந்தது தெரியுமா? ரசூலுல்லாவை என்னுடைய கண்கள் நிரம்ப நான் பார்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை நான் கடுமையான முறையில் நேசித்தேன். இது என்னுடைய வாழ்க்கையின் இரண்டாவது கட்டம். மூன்றாவது கட்டத்தை சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் எனக்கு பல பொறுப்புகளை வழங்கினார்கள். அல்லாஹு தஆலாவிடத்திலே நான் சிறந்தவனாக நான் மாற வேண்டும் என்ற அடிப்படையில் என்னுடைய பொறுப்பினுடைய விஷயத்திலே நான் கவனமான முறையிலே நான் செயற்பட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் தந்த அந்த பல பொறுப்புகளை சுமந்த மனிதனாக நான் மாறினேன். இதை நினைத்துதான் நான் கவலை அடைந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய நிலைமை எப்படியாகும் என்பது தெரியாது. இந்த பொறுப்பை வைத்து அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவானோ என்ற அச்சத்தினுடைய வெளிப்பாடுதான் என்னை அள வைத்தது என்று சொல்லக்கூடிய கருத்தை அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய மரண தருவாயிலே வெளிப்படுத்தி சொல்கின்றார்கள். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, தன்னுடைய மரண படுக்கையில் கூட அல்லாஹ்வை பற்றிய அச்சத்தை சுமந்திருந்தார்கள் சஹாபாக்கள். இந்த சஹாபியை தாண்டி நமக்கெல்லாம் தெரிந்த மிக பிரபலியமான சஹாபிதான் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவங்களுடைய மரணத்தினுடைய வரலாற்றை நீங்கள் படித்திருப்பீர்கள். பெரிதாக அதை சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. ஒரு சுபகுனுடைய நேரம் தொழுகைக்கு வருகின்றார்கள். ஒரு பாரசீக அடிமையினால, ஃபைரோஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பாரசீக அடிமையினால என்ன செய்கின்றார்கள்? கத்தியினால் குத்தப்படுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தன்னுடைய மரணம் நிகழ்வதற்கு 6 நாட்களுக்கு முன்னால என்ன செய்து இந்த சம்பவம் நடக்குது. அந்த 6 நாட்களும் அந்த கத்தியால் குத்தப்பட்ட அந்த வேதனையில் என்ன செய்தார்கள்? தன்னுடைய மரணத்தினுடைய படுக்கையில இருந்து கொண்டிருந்தாங்க. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய மரணத்தினுடைய படுக்கையில் இருக்கின்றார்கள். மரணம் அடைவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாலே தன்னுடைய மகன் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மடியில என்ன செய்றாங்க? அவங்களுடைய தலை வைக்கப்படுகின்றது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலாவை பார்த்து சொன்னார்கள் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், என்னுடைய தலையை எடுத்து இந்த மண்ணிலே வையுங்கள்.
என்னுடைய தலையை எடுத்து இந்த மண்ணிலே நீங்கள் வையுங்கள். இந்த உமர் படக்கூடிய கஷ்டத்தை பார்த்து, இந்த மரணத்தினுடைய வேதனையை பார்த்து, என்னுடைய இந்த சக்கராத்தினுடைய நிலைமையை பார்த்து அல்லாஹு தாலா இந்த உமருக்கு அருள் செய்யட்டும், இந்த உமருக்கு அல்லாஹு தாலா பரக்கத் செய்யட்டும். அல்லாஹு தாலா இந்த உமருக்கு அருள் செய்யவில்லை என்று சொன்னால் இந்த உமர் நாசமடைந்து விடுவார் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் அல்லாஹ்வை பயப்பட்ட அந்த இடத்திலே அழ ஆரம்பித்து விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்களில் மிக சிறந்த ஒரு சஹாபிதான் இந்த உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் அஸ்ரத்துல் முபஷ்ஷிரீன் என்று சொல்லக்கூடிய 10 சஹாபாக்களை உலகத்தில் வைத்து அல்லாஹ்வினுடைய தூதர் என்ன செய்தார்கள்? அடையாளம் காட்டினார்கள். இவர்களெல்லாம் சுவனவாதி என்று அடையாளப்படுத்தினார்கள். அடையாளப்படுத்தப்பட்ட அந்த மக்களிலேயே மிக சிறந்தவராக இருந்தவர் தான் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய பயணத்திலே ஒரு வெள்ளை மாளிகையை சுவனத்திலே பார்க்கின்றார்கள், நுழைவதற்கு முற்படுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை அழைத்து சென்ற மலக்குமார்களிடத்திலே கேட்கின்றார்கள், இது யாருக்கான மாளிகை? அல்லாஹ்வுடைய தூதருக்கு அறிவிப்பு செய்யப்படுகிறது, இது உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய மாளிகை. அல்லாஹ்வுடைய தூதர் அதிலே நுழையாமல் அப்படியே திரும்ப வருகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தை சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே வந்து சொல்கின்றார்கள், நான் உங்களுக்கான மாளிகையை நான் பார்த்தேன், எனக்கு அது காட்டப்பட்டது, அதற்குள் உள் நுழைவதற்கு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் உங்களுடைய ரோஷம் எனக்கு என்ன செய்தது, எனக்கு ஞாபகம் வந்தது, அதில் நுழையாமல் நான் வந்து விட்டேன். அழ ஆரம்பித்து விடுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களின் மீது நான் ரோஷப்படுவேனா? உலகத்திலே என்னுடைய தாய் தந்தையர்களை தாண்டி இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மனிதர்களில் ஒருவரை நான் நேசிப்பதாக இருந்தால் அது உங்களை தவிர நான் வேறு யாரையும் அந்த அளவுக்கு நான் நேசிக்க மாட்டேன். உங்களிடத்திலே நான் அந்த ரோஷத்தை வெளிப்படுத்துவேனா யா ரசூலல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அழுத சஹாபி அவர்கள். உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாயினால் அவருக்கான மாளிகை தயார் செய்யப்பட்டு விட்டது என்று சொல்லக்கூடிய அறிவிப்பு செய்த சஹாபியினுடைய நிலையை பாருங்கள். அல்லாஹு தாலா உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஆட்சியை கொடுத்தான் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு. வரலாறுகளை படித்து பாருங்கள். ஈராக், பாரசீகம், அதே மாதிரி எகிப்து, பலஸ்தீனம், சிரியா, அதே மாதிரி வடக்கு ஆப்பிரிக்கா, அதே மாதிரி அர்மீனியா போன்ற மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி ஆண்டவர் தான் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்.
இறுதி மரண படுக்கையிலே என்ன பயப்படுகின்றார்கள்? அல்லாஹ் என்னின் மீது அருள் புரியாவிட்டால், அல்லாஹ் என்னை தண்டனைக்கு உட்பட்டவனாக மாற்றிவிட்டான் என்று சொன்னால் என்னை போல ஒரு நஷ்டவாளி இருக்க முடியாது என்று அதை நினைத்து தன்னுடைய மரண படுக்கையில என்ன செய்தார்கள்? அல்லாஹுவை அஞ்ச ஆரம்பித்தார்கள். இந்த அஞ்சுதல் தான், இந்த இறையச்சம் தான் அல்லாஹ்விடத்திலே மிக சிறந்தவர்களாக அவர்களை மாற்றியது. இந்த இறையச்சத்தை தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அடையாளப்படுத்துகின்றது. இந்த இறையச்சமுடையவர் யாராக இருந்தாலும் அவர்கள் இஸ்லாம் கூறக்கூடிய சிறந்தோர்களுடைய பட்டியல் என்ன செய்யப்படுறாங்க? சேர்க்கப்படுகின்றார்கள். இதற்கான முயற்சி நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் எடுக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலேயும் அல்லாஹ்வை பயப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக மாறி அல்லாஹ்விடத்திலே சிறந்த அடியார்களாக சென்றடைவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.